சிரிப்பழகி சினேகாவை டேட்டிங் செய்த நம்ம தமிழ் நடிகர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? 23 வருஷம் சினிமா வாழ்க்கையில இத்தனை கோடி சொத்து மதிப்பா? நடிகைகளுக்கு அழகு அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் தமிழ் சினிமால பார்க்கப்பட்டுட்டு வருது. அதுவும் கண்ணுக்கு லட்சணமா பார்த்த உடனே பிடிச்சா மட்டும்தான் தமிழ் மக்கள் கிட்ட இருந்து வரவேற்பு அப்படின்றது கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். இந்த விஷயத்துல நடிகை sneha ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அவங்களோட பிரகாசமான முகமும் கள்ளக்கபடமற்ற சிரிப்பும் கிட்டத்தட்ட மொத்த தமிழ்நாட்டையும் கவர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இவங்க என்னவளே அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமாகி ஆனந்தம், பார்த்தாலே பரவசம், புன்னகை தேசம் மாதிரி நிறைய படங்கள் பண்ணி அவங்களுக்கான ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்ல, தமிழ்ல இருந்த எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் ஜோடி போட்டு நடிக்கக்கூடிய வாய்ப்பையும் வாங்கி அந்த படத்தையும் ஹிட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா நடிகர் பிரசன்னாவை லவ் பண்ணி அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு 2 குழந்தைகளுக்கு தாயா வாழ்க்கை நடத்திட்டு வராங்க. இதுக்கு இடையில தான் அப்பப்போ கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே எல்லா ஒரு ரியாலிட்டி ஷோலையும் ஜட்ஜாவும் இருந்தாங்க. அப்புறம் விளம்பரங்கள்ல ஏதாவது நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா அதை மிஸ் பண்ணவே மாட்டாங்களாம். படத்துல முன்னணி ஹீரோயினா இல்லனா என்ன, snehaவோட மார்க்கெட்டை குறையாம இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி அவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க. நடிகையா நடிச்ச பல படங்கள் இவங்களுக்கு பணமழை கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு மிக முக்கியமான படம் என்ன அப்படின்னா வசீகரா. இந்த படத்துல விஜய்க்கு ஜோடி சேர்ந்ததுக்கு அப்புறமா snehaவோட மார்க்கெட் எங்கேயோ போயிடுச்சுன்னு சொல்லலாம். முன்னணி நடிகர்கள் எல்லார் படத்துலயும் sneha கமிட் ஆக ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறமா பல வருஷங்கள் கழிச்சு தான் இப்ப கோட் படத்துல விஜய் கூட நடிச்சாங்க. sneha நடிப்பையும் தாண்டி பிசினஸ்லயும் களம் இறங்கியிருந்தாங்க. ரியல் எஸ்டேட் மற்றும் வீடுகளுக்கு இன்டீரியர் டிசைன் பண்றதுக்கு இவங்க கிட்ட ஒரு மிகப்பெரிய கம்பெனியே இருக்கு. ஒரு படத்துக்கு இவங்க கமிட் ஆயிட்டாங்க அப்படின்னா ஒரு கேரக்டருக்கு 25 லட்சத்துல இருந்து 30 லட்சம் வரைக்கும் சம்பளமா வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சொத்து மதிப்பு மட்டும் 45ல இருந்து 50 கோடி வரைக்கும் இருக்கும். இதுக்கு காரணம் இவங்க பின்னாடி பண்ணக்கூடிய நிறைய பிசினஸ் தான். இதை தள்ளி prasanna சம்பாதிச்ச காசு அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு தான். புன்னகை அரசி snehaவை இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமால 4 பேர் டேட் பண்ணிருக்காங்க. யாரெல்லாம் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பிரசாந்த். ஆயுதம் விரும்புகிறேன் போன்ற படங்கள்ல பிரசாந்துக்கு கதாநாயகியா sneha நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த படத்துல இவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து பக்காவா ஒர்க் அவுட் ஆச்சு. அது திரைக்கு மறைவிலையும் தொடர்ந்துச்சு. இவங்க 2 பேரும் ரொம்ப நாட்களா லவ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. டேட்டிங்லாம் போயிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒத்து வராம அவங்களே பிரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா லிஸ்ட்ல மாதவன் வந்தாரு. 2000 ஆண்டுகள்ல என்னவளே, பார்த்தாலே பரவசம் மாதிரியான படங்கள்ல செம ஹோம்லி லுக்ல sneha மாதவனுக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான படங்கள்ல 2 பேருக்கும் நெருக்கம் அப்படின்றது ரொம்ப அதிகமா ஏற்பட்டு அப்படியே டேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல சோசியல் மீடியாலாம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வருது. அப்பவே இவங்க 2 பேரோட போட்டோஸ்லாம் லீக் ஆச்சு. பட் இவங்களோட காதல் அப்படியே கல்யாணத்துல முடியாம அந்த காதல் அங்கேயே போட்டுன்னு போயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகர் ஷாம். நடிகர் ஷாமும் snehaவும் ஜோடி சேர்ந்து நடிச்ச படம் அப்படின்னா ஏய் நீ ரொம்ப அழகா இருக்க. வித்தியாசமான காதல் கதை கொண்ட இந்த படத்துல ஷாம் வந்து snehaவோட உதட்டை கடிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கிளம்பிச்சு. இதனாலேயே தரமான படமா இருந்தாலும் இந்த படத்தோட வசூல் பயங்கரமா அடிவாங்கி மொத்தமா படமே ஊத்திக்கிச்சு. snehaவோட உதட்டையே கடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சு அப்படின்னு ஷாம் எல்லாரும் அடிக்க தொடங்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அப்பாஸ். ஆனந்தம், பம்மல் கே சம்பந்தம் மாதிரியான படங்கள்ல அப்பாஸும் snehaவும் ரொம்ப நெருக்கமா நடிச்சிருப்பாங்க.
அதுவும் பம்மல் கே சம்பந்தம் படத்துல இவங்க ரெண்டு பேரையும் இளம் ஜோடிகளா காமிச்சிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட நெருக்கம், அந்த கியூட்னஸ் எல்லாமே அப்படியே திரைக்கு பின்னாடியும் தொடர்ந்துச்சு. சரி, இந்த நெருக்கத்தை ஏன் விடணும் அப்படின்னு ரெண்டு பேருமே டேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் போக போக ரெண்டு பேருக்கும் செட் ஆகல. ஏன்னா sneha வந்து அப்படியே வளர்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அப்பாஸ்க்கு லைஃப்ல மிகப்பெரிய அடி, கெரியர்லயே மிகப்பெரிய அடி விழுந்து நிறைய கடன்லாம் வாங்கிட்டு சுத்திட்டு இருந்தார் அந்த டைம்ல. சோ இந்த லவ் பிரேக்கப் பண்ணது sneha தான் சொல்றாங்க. இது எல்லா கிசுகிசுப்புக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி sneha ரொம்ப நாளா பொறுமையா அமைதியா இருந்தாங்க. அந்த டைம்ல தான் prasanna உள்ள வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணதை பெருசா எக்ஸ்போஸ் பண்ணிக்காம ஸ்ட்ரைட்டா மேரேஜுக்கு கொண்டு வந்துட்டு அப்படியே கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு தான் நம்ம லவ் பண்ற விஷயத்த வெளியே சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த லவ் போட்டுக்கும். நீங்க கோட் படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த படத்துல விஜய்க்கும் snehaக்கும் இருந்த ஆன் ஸ்கிரீன் பேர் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.